அதன் அதன் அடையாளமாக அவன் என்ன பண்றான் அப்படின்னா சாம்பல்ல போய் உட்கார்றான். கர்த்தர் அவனை உட்கார வச்சது கொல்லு மண்டபத்துல. அவன் கர்த்தருக்கு முன்னாடி இரக்கத்தை கேட்க எங்க வந்து உட்கார்ந்தான் தெரியுமா? சாம்பல்ல. அவனுடைய பட்டம், அவனுடைய பதவி, அவனுடைய பணம், அவனுடைய அழகு, அவனுடைய ஞானம் எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணி அவர் சமூகத்துல போய் அப்பா அப்பா இறங்குங்கப்பா அப்படி சொல்லும் போது ஆமீன், பரத்திலிருந்து தூதன் வேகமா வந்து எனக்கு பிரியமான புருஷனாகிய தானியேலே நீ வேண்டிக் கொள்ள துவங்கின போது கட்டளை. வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், இரக்கத்தை வச்சு கேளுங்க. இருபத்தஞ்சாவது சங்கீதத்துல தாவீது சொல்றார், ஆண்டவரே என் அக்கிரமத்தை என் அக்கிரமத்தை தயவு செய்து நினைச்சிடாதீங்க, உங்க இரக்கத்தின்படி எனக்கு செய்யுங்க, உங்க இரக்கத்தை நினைங்கப்பா. ஒருத்தன் ஆண்டவர்கிட்ட இரக்கத்துக்காய் நிக்கிறானாலே அவன் எப்படி நிக்கிறான் தெரியுமா? இப்படி நிக்கிறான், இப்படி நிக்கிறான். சிம்பிளா சொல்லணும்னா அந்த வேர்டை யூஸ் பண்றதுக்காக மன்னித்துக் கொள்ளுங்க, பிச்சை கேட்க நிக்கிறது மாதிரி நிக்கிறான். இந்த அபிகாயில் அப்படிதான் வந்து நிக்கிறான், அபிகாயில் அப்படிதான் நிக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கோபம் அப்படி அப்படியே போகுது பாருங்க, பிச்சை கேட்கிற நிக்கிறது மாதிரி. அவளை பார்த்ததும் உரையில இருந்து பட்டயத்தையே தாவீதுக்கு தூக்க முடியல. சிம்பிளா சொல்லணும்னா அந்த குடும்பத்துக்காக திறப்பில் நிற்கிறாள். அது நம்ம இன்னைக்கு நம்ம ஆரம்பத்துல நின்னோம். இன்னைக்கு அந்த உரிமை கிடைச்சதும் ஏதோ மிஸ் ஆயிட்டு இல்ல நமக்கு. இயேசு பதினேழு யோவான் பதினேழாவது அதிகாரத்துல பாருங்க, பிதா அவர் சேமுங்க, ஆனா கெஞ்சிறாரு இப்படி, அப்பா அப்பா நாம ஒன்னா இருக்கிறது போல இவங்களும் ஒன்னா இருக்கும்படி வேண்டுறேன்ப்பா, அப்பா இவங்களை காத்துக்கோங்கப்பா, உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லல, அந்த தீங்குல இருந்து பிள்ளைகளை காத்து இப்படி இப்படி நிக்கிறாரு பிதா கிட்ட. பிதா கிட்ட பிதாவுக்கு சமமா இருக்கிறவர் சமமா இருக்கிற நிலையிலிருந்து இறங்கி வந்து இப்படி நிக்கிறாரு. இவரை அல்லவா நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஏன் இயேசுவின் நாமத்துல நம்ம பல நேரத்துல எசேக்கியாவை மாதிரி ஜெபம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். நான் உமக்கு முன்பாக உண்மை உத்தமமா நடந்ததை நினைத்துக் கொள்ளும். ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? உன் விண்ணப்பத்தை கேட்டதுனால அல்ல உனக்கு பதினஞ்சு வருஷம். விண்ணப்பம் என்ன? நான் உமக்கு முன்பாக உண்மை உத்தமமா. இங்க பாரு, விண்ணப்பத்தை கேட்டேன். அடுத்து ஒரு வேர்டு சொல்லுவார் பாருங்க, உன் கண்ணீரை கண்டேன். நீ நினைக்க கூடாது நீ எனக்கு முன்னாடி அப்படி நடந்த இப்படி நடந்த, நீ பண்ணதை சொல்லவா எசேக்கியாவே? ஆமென். அசிரியன் வரும்போது நீ எங்க இருந்து அவனுக்கு பொருட்களை கொடுத்த தெரியுமா? ஆலயத்திலிருந்து எடுத்து கொடுத்த. அதான் எசேக்கியா சொல்லுவார், ஆமா என் கசப்ப நான் கத் நான் நினைச்சிட்டு என் வாழ்க்கை ஃபுல்லா என் கசப்பை நான் நினைப்பேன் அப்படிங்கிறார். நான் தப்பு பண்ணேன், தப்பு பண்ணிட்டு நான் எப்படி உண்மை உத்தமமா நடந்தேன்னு சொல்ல முடியும்? பல நேரத்துல நம்ம கண்ணீரை பார்த்து இறங்குறார், அது நம்ம மறக்கிறோம்.
ஹல்லேலூயா. நாங்க ஆபிரகாமின் சந்ததி, அதனால இறங்குனே நினைச்சிட்டு இருக்கிறியா? இல்ல, நீ உன் பெருமூச்சு சத்தம் கேட்டுச்சு பாரு, அவர் இறங்கினார். ஆனா இப்ப இந்த கண்ணீர் எங்க போச்சு? இப்ப கண்ணீர் வர மாட்டேங்குதுல்ல. எனக்கு ஏதோ ஒரு கம்ஃபர்ட் சோன் நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாபால போல. தாவீது யாருன்னே தெரியாது, ச்சே தெரியாதுன்னு சொல்றேனே, இப்படி பண்ணிட்டேனே, நாளைக்கு பிரச்சனை ஆயிருமோ யோசிக்கல. விருந்து வை, நீ அடிப்பா, நீ விருந்து பண்ணு, அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. நீ அவன் வெறித்திருந்தான்னு பைபிள்ல இருக்கு. ஆனா அபிகாயில் அபிகாயில் அப்படியே விழுந்து, ராஜாவே ராஜாவே பிளீஸ் ராஜாவே, இப்படியெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது ராஜாவே. ராஜாவின் மனதை குளிர பண்ணுகிறார். ராஜாவே நீங்க சூப்பர்ல ராஜாவே, உங்களை குறித்து இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த நாபால் சின்ன பையன், இவனை போய் அவன் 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 பேர் எப்படியோ அவன் அப்படிதான். ஆனா நீங்க அப்படி இல்ல ராஜாவே, நீங்க சூப்பர் ராஜாவேன்னு சொல்லி பேசி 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 கா இப்படி கிடக்குறா, கால்ல பாதத்துல விழுந்து இப்படி நிக்கிறான். கொஞ்ச நேரம் அபிகாயில அந்த ராஜா அப்படி பார்த்துட்டே இருக்கிறார் பாருங்க. மனசுல இருக்கிற கோபம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கு. ஆத்துமாவை குளிர பண்ணிட்டே இருக்கிறா. நம்மளை கொஞ்ச நேரம் பார்த்தா இல்லாத கோபம் வருது. ஆனா அபிகாயில கொஞ்ச நேரம் பார்க்க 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 இப்ப அவர் மனசுல இருந்து எது கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்குன்னா இந்த நாபால் போயிட்டே இருக்கு. எது வந்துட்டு இருக்குன்னா அபிகாயில் உள்ள என்டராயிட்டே இருக்கிறா. நம்முடைய வெளியான மனுஷன் போய் உள்ளான மனுஷன் புதுப்பிக்கப்படணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த அழுக தீவிரமாய் இரக்கத்தை முன்வைத்து வேண்டுகிறாள். நான்காவது, ராஜாவுக்காக நிற்கிறாள். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்கள்.
பொழுது விடிந்து நாபாலின் வெறி தெளிந்த பின்பு அவன் மனைவி இந்த வர்த்தமானங்களை அவனுக்கு அறிவித்தாள். அப்பொழுது அவன் இருதயம்
என்ன அறிவிக்கிறான்னா, ராஜா சைட்ல நிக்கிறா. இப்போ நல்ல கவனமா கேளுங்க. ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் போராடுகிறது. நாம எந்த பக்கம் நிக்கிறோமோ அது ஜெயிக்கும். நம்ம எந்த பக்கம் நிக்கிறோமோ அது ஜெயிக்கும். இப்போ நாபாலா தாவீதா நடுவுல நிக்கிறாங்க. யார் நிக்கிறாங்கன்னு அபிகாயில் நிக்கிறா. இதுவரை நாபாலுக்காக நின்றாள், நாபாலோடு நின்றாள். இனி இந்த மாம்சத்தோடு நிக்க கூடாது, இனி ராஜாவோடு நிக்கணும். ராஜாவுக்காக நின்னா பாருங்க, பத்தே நாள்ல நாபால் அவுட். நீங்க கர்த்தருக்காக நின்று பாருங்கள், மாம்ச கிரியைகள் உங்களில் செயல்படாதபடிக்கு ஆவியானவர் அதை சுட்டரிப்பார். இன்னைக்கு நின்னு பாருங்க, இன்னைக்கு நின்னு பாருங்க. ஆமே, உலகமா உன்னதமா நின்னு பாருங்க. ஏன் நாபால் இதுவரை தலை தூக்குகிறான்? இந்த அபிகாயிலுக்கு இதுவரை யார தெரியாது தெரியுமா? இவள் இதுவரை ராஜாவை சந்திக்கவில்லை. உள்ளான மனுஷன் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய் இச்சிக்கிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாய் போராடுகிறது. நம்ம எந்த பக்கம் நிக்கிறோமோ அது ஜெயிக்கும். நம்ம எந்த பக்கம் நிக்கிறோமோ அது ஜெயிக்கும்.
லோத்து மட்டும் காக்கப்பட காரணம் என்ன? லோத்தின் வீட்டுக்குள்ள யார் இருக்கிறாங்க தெரியுமா? தூதர்கள் இருக்கிறாங்க. அவங்க சோதோம் பட்டணத்தார் நெருங்கிறதும் லோத்தை கையை பிடிச்சு வீட்டுக்குள்ள இழுக்கிறாங்க. அதன் பிறகு சோதோம்ல இருந்து வெளியே கொண்டு போறாங்க. உள்ள யார் இருக்கிறா? நம்ம எந்த பக்கம் நிக்கிறோம்? லோத்து வரான், சோதோமின் பட்டணத்தார் வராங்க. அவங்க வீட்டுல ரெண்டு புருஷர்கள் வந்திருக்கிறாங்க, அவர்களை அறியும்படிக்கு. என்ன ஒரு கொடூர பாவம் அந்த சோதோம்ல நடந்தது. அதுதானே இன்னைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. எத்தனை அரசாங்கங்கள் அதை அப்ரூவ் பண்ணி இருக்கிறாங்க. அதுக்குன்னு பெரிய ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, பெரிய பெரேடு நடத்துறாங்க. எவ்வளவு அருவருப்பா போயிட்டு இருக்கு. அந்த அருவருப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது சோதோம் பட்டணத்தார் அவனை நெருங்கின போது அவன் அவருக்காக நிற்கிறான், அவருக்காக நிற்கிறான், அவருக்காக நின்னா பாருங்க. அவங்க யார் அவனை தொடாதபடிக்கு அவர் அவனை கையை பிடிச்சு இழுத்தார். இன்னைக்கு ஒவ்வொரு தேவ சப் தேவ பிள்ளையும் புரிஞ்சு கொள்ளணும். இங்க இருந்து புறப்படுகிற நாபாலுக்காக நிக்க போறோமா, கர்த்தருக்காக நிக்க போறோமா, மாம்சத்துக்காக நிக்க போறோமா, ஆவிக்காக நிக்க போறோமா? ஆமென். பொழுது விடிந்த போது இந்த வர்த்தமானங்கள் ராஜாவை ராஜா சார்பாக பேசுறான் அபிகாயில். இதை கேட்டதும் பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? முப்பத்தி எட்டாவது வசனம், கர்த்தர் நாபாலை வாதித்தார். ரோமர் எட்டு பதிமூன்று வாசியுங்கள். ரோமர் எட்டு பதிமூன்று.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே
சாவீர்கள். இனி இனி நான் என்ன இருந்தாலும் நாபால் தான்ப்பா, நாபால் தான்ப்பா. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தார்.
சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
அபிகாலே அபி அபிகாயிலே உனக்கு இனி லைஃப் இதுதான். உனக்கு நீ லைஃப் வேணும்னா நாபால் சாகணும். உனக்கு நீ வாழ்க்கை வேணும்னா இந்த சரீரத்தின் செய்கைகள் இருக்குல்லவா, இந்த மாம்ச கிரியைகள், அது அழியணும். இல்லைன்னா நோ லைஃப். உனக்கு லைஃப் வேணுமா? நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூரணப்படவும். அபிகாயிலே நீ டிசைட் பண்ண, நீ டிசைட் பண்ண. மாம்சத்தின்படி இல்ல நாபாலோடு தான் அப்படின்னா நாளைக்கும் தாவீது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனி அவர் வரப்போகிறார். கோபத்துல வந்தாரு, இரக்கத்தை வாங்கிட்ட. இனி அவர் உன்னை அழைத்து போக தான் வரணும். உனக்கு லைஃப் வேணுமா? நாபால் சாகணும். அபிகாயிலே உனக்கு லைஃப் வேணுமா? நாபால் சாகணும். நாபால் சாகலைன்னா இல்ல, மாம்சத்தின்படி பிழைத்தால் நீங்க செத்துருவீங்க.
இவ போறா. வேதம் சொல்லுது, கர்த்தர் நாபாலை வாதித்ததினால். முப்பத்தெட்டு ஏறக்குறைய பத்து நாளுக்கு பின்பு. அப்ப ஒரு காரியம் தெளிவாய் தெரியுது பாத்தீங்களா? நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நின்னா போதும், சீக்கிரமா விடுதலை கிடைக்கும். கொஞ்சம் நம்ம என்ன பண்றது தெரியுமா? இதெல்லாம் என்னால முடியாது, இதெல்லாம் விட முடியாது. ஆமென். ஆமென். கடந்த நாள்ல ஒரு ஒரு சின்ன ஒரு கிளிப் பார்த்தேன். இந்த கிளிப்ல ஒருத்தங்க வந்து ஏதோ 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 ஒரு ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணாங்களாம். அப்ப அது எப்படி, இது எல்லாருமே காமனா எடுக்கிற ஃபுட்டு தானே, நீங்க எப்படி இதை அவாய்ட் பண்ணீங்க அப்படி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ஒரு முப்பது நாள் நீங்க வந்து எடுக்காம பாருங்க, அதுக்கு ஒரு பழகிரும் அப்படின்னா. இது உலக மனுஷன் சொன்னது. முப்பது நாள் இது ஏதோ டீயோ காஃபி ஏதோ குடிக்காம விட்டுருக்காங்க, முப்பது நாள் இதை எடுக்காம பாருங்க, அது அப்புறம் என்ன ஆயிரும் தெரியுமா? பழகிறோம். முதல் முப்பது நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதை எடுக்காம இருந்து பாருங்க, பழகிறோம். அவங்களுக்கு வந்து ஆவியானவருடைய சப்போர்ட் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவங்க அதை பிராக்டிஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. நமக்கு உதவுகிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். நம்ம எந்த பக்கம் நிக்கிறோம், அவ்வளவுதான். எந்த பக்கம் நிக்கிறோம், எந்த பக்கம் நிக்கிறோம். அபிகாயில் டிசைட் பண்ணிட்டா, எனக்கு லைஃப் வேணும். ஆமென். ஆண்டவர் எதுக்கு ரட்சிக்கப்பட்டவர்களை இந்த கூடாரத்துக்குள்ள கொண்டு வருகிறார்? எதற்கு அவருடைய செட்டையின் கீழே கொண்டு வருகிறார்? மரணத்துக்கல்ல, ஜீவனுக்கு. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நான் எங்கே இருக்கிறேனோ அவனும் அங்கே இருப்பான். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். ஆமென். முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள். நாபால் செத்து போனான் என்று தாவீது கேள்விப்பட்ட போது,
என் நிந்தையின் வழக்கை நாபாலின் கையில் விசாரித்து தம்முடைய அடியானை போய் பொல்லாப்பு செய்யாதபடிக்கு
அடுத்த வார்த்தை, கர்த்தர் தாமே நாபாலின் பொல்லாப்பை அவன் தலைமேல் திரும்ப பண்ணினார் என்று சொல்லி அபிகாயிலை விவாகம் பண்ணுகிறதற்காக அவளோட பேச தாவீது ஆட்களை அனுப்பினான்.
அபிகாயிலை அவளோட பேச தாவீது ஆட்களை அனுப்பினான்.
தாவீதின் ஆட்கள் வந்து அவளோட பேசும்போது, ஆமென், அதனுடைய நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை பாருங்கள்.
அவள் எழுந்திருந்து தரை மட்டும் முகம் குனிந்து, இதோ நான் என் ஆண்டவனுடைய ஊழியக்காரன் கால்களை கழுவத்தக்க
நான் அவருக்கு மனைவியா? இன்னும் அவ அந்த தாழ்மையை விடல பாருங்க. சிலருக்கு சில பொறுப்பு கிடைச்சா ஆகார் மாதிரி ஆயிருவாங்க. ஆகார் இல்ல, ஆகார் அப்படியே முற்றத்தை